ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய DeepuHarry. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் செடிங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பன்னீர் ரோஸ் வந்து நிறைய கிளை போயிடுச்சு. அதனால் எல்லாத்தையும் எங்கள் வீட்டில் கட் பண்ணி விட்டாங்க. கவாத் பண்ணதும் நிறைய மொட்டு எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. காலையிலேயே ஒரு மூணு பூ பிரிச்சுட்டேன். இன்னமும் ஒரு அஞ்சாறு பூ இருக்குது. ஈவினிங் சாமிக்காக பிரிச்சுக்கலான்னு விட்டுட்டேன். பக்கத்துலேயே இட்லி பூ கிளையும் நிறைய ஆனதுனால எல்லாத்தையும் கழித்து விட்டுட்டேன். நம்மளுடைய புது வரவு தான் இந்த முருங்கை மரம். நீல கலர் டேங்க் கேனில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மரம் நம்ம அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். நல்லா காய் எடுக்கும் அவங்க வீட்டில். நல்லா நிறைய கொத்து கொத்தாக காய் காய்க்கும் எங்கள் அம்மா வீட்டில். சரி, நம்ம வீட்லேயும் இதை பயிராக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கிளை எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது இந்த கேனில் வச்சு ஒரு மாதத்துலேயே நல்லா துளுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் பார்த்தா கிளை பெருசாக இருக்கிறதுனால அந்த துளிரில் நிறைய மொட்டு எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒன்றரை மாதத்துக்கிட்ட ஆகுது. மொட்டும் நல்லா பூத்து வந்து குட்டி குட்டியாக பிஞ்சு நிற்கிது. பன்னீர் ரோஸு, அப்புறம் லெமன் வாங்கி வச்சுருந்தோம்ல, அது ஒரு ஆறு மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஆனால் நிறைய பிஞ்சு எடுத்திருக்கு பாருங்களேன் இவ்வளோண்டு செடியிலேயே. அதுவுமே ஒரு ஆறு ஏழு பிஞ்சு இருக்குது. இந்த பிஞ்சு கொட்டாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு கொஞ்சம் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ரெண்டு மூணு பிஞ்சு கொட்டிடுச்சு. அதுவும் இல்லாமல் இந்த குரங்குக்கிட்டேருந்து இந்த எப்படி தான் காப்பாற்ற போகிறேன்னு தெரியல. பக்கத்துலேயே மஞ்சள் கிழங்கையும் வச்சுருக்கேன் பாருங்கள். அதை எல்லாத்தையும் குரங்கு பிடுங்கி போட்டுருச்சு. திருப்பியும் நட்டிருக்கேன். குட்டி குட்டியாக இருக்க பட்டன் பிங்க் ரோஸும் நிறைய மொட்டு எடுத்திருக்கு. இந்த வெளியில் இருக்க முருங்கை மரம் வச்சு ஒரு ஆறு மாதம் ஆகுது. அதுவும் நல்லா ஹைட்டாக போயிடுச்சு. நிறைய பூ எடுத்திருந்தது. போன மாதம்லாம் ராணிப்பேட்டையில் நல்லா மழை, அதனால் எல்லாமே கொட்டிடுச்சு. ரெண்டு முருங்கை பிஞ்சு தான் இருக்குது. முருங்கை பிஞ்சு நல்லா உயரமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மீட்டருக்கு கொஞ்சம் தான் கம்மியாக இருக்கும் போல் இருக்குது. அழகாக இருந்தது. நல்லா இவ்வளோ பெருசாக இருக்கே காயின்னு சொல்லிட்டு பார்க்கவே ஆச்சரியமாக இருக்குது. எல்லா பூவும் கொட்டினதுனால ரெண்டே ரெண்டு காய் தான் இருக்குது. மரம் வந்து நம்ம வீடு ஹைட்டுக்கு போயிடுச்சு. அந்த நுனிக்கிளையை உடச்சி விடணும்னு சொல்லுவாங்க. சரி, பூ இருக்கேன்றதுனால கை வைக்காமல் இருக்கேன். அதையும் அடுத்த வாரத்தில் உடச்சி எடுத்துருவோம். நம்ம விநாயகர் சதுர்த்தி கும்பிட்டுட்டு இன்றைக்கி அஞ்சாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை. வெள்ளிக்கிழமை மூணாவது நாள் எடுக்கக்கூடாது சாமியை. அதனால் அஞ்சாவது நாள் போய் தண்ணியில் கரைக்கலாம்னு சொல்லிட்டு வீட்டிலேயே வச்சுருந்தோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில் சாமிக்கு தீபார்த்தனை காட்டிட்டு திருவள்ளத்தில் இருக்க பொன்னையாறில் தான் எடுத்துகிட்டு போய் பிள்ளையாரை கரைக்க போகிறோம். நீங்கள் எப்படி வெள்ளிக்கிழமையே கரைச்சிட்டிங்களா, இல்லாட்டி ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி தான் செய்கிறீங்களா? உங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்திலாம் எப்படி போச்சு? பொன்னையாருக்கு வந்தாச்சு. இங்கேயும் அவருக்கு ஒரு தீபார்த்தனை காட்டிட்டு சாமியை தண்ணியில் கரைச்சிட வேண்டியது தான். எங்கள் பசங்க தண்ணியில் விளாட்றதுக்கு ரெடியாக இருந்தாங்க. தண்ணி வந்து பிள்ளையார் நனைகிற அளவுக்கு தான் இருக்கார். அதனால் பசங்களை தண்ணியில் விளையாட விடலை. ஆனால் மீனெல்லாம் பார்த்துட்டு ஒரே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பிள்ளையாரை எடுத்துகிட்டு போய் தண்ணியில் எப்போவுமோ லாங்கில் தூக்கி போட்டுருவோம், கொஞ்சம் பள்ளமாக இருக்கிற இடத்துல. இந்த வாட்டி அவர் ஹைட்டுக்கு தண்ணி போகிறதுனால பிள்ளையார் அப்படியே நிற்க வச்சிட்டோம். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. பிள்ளையாரை சுற்றி குட்டி குட்டி மீன் ரொம்ப ரவுண்ட்ஸ் அடிச்சிட்டு இருந்தாங்க. அவ்வளோ உள்ள டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியல. பாருங்கள், பிள்ளையாரோட ஹைட்டுக்கு தண்ணி கரெக்டாக இருக்குது. பிள்ளையாரை நிற்க வச்சாச்சு. நீங்களும் உங்களுடைய விநாயகர் சதுர்த்தி நல்லபடியாக கும்பிட்டுட்டு என்ன பண்ணீங்கன்ட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இப்படிக்கு உங்களுடைய DeepuHarry.